السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق نبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய காலகட்டத்திலே இயற்கை தேவையை கழிப்பதற்காக ஆண்களும் சரி பெண்களும் சரி திறந்த பொட்டல் வெளியை பயன்படுத்துவதுண்டு. இரவு நேரத்திலே யாரும் பார்க்காத நேரத்திலே கடும் இருளிலே பெண்கள் தங்கள் இயற்கை தேவைகளை கழிப்பதற்காக மதீனாவினுடைய பொட்டல் வெளிக்கு சென்று வருவதுண்டு. இந்த நிலையிலே பெண்கள், மிக குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய குடும்பத்து பெண்கள் இவ்வாறு வெளிவருவதை சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரும்பவில்லை. அது வேண்டாம், நபியின் குடும்பத்திற்கு அழகல்ல, எனவே நபியின் குடும்பத்து பெண்கள் வீட்டிலேயே இருந்து கொள்ளட்டுமே, அதை நீங்கள் சொல்லுங்களேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே முறையிட்டு கொண்டு வந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது குறித்து எந்த தீர்மானமான முடிவும் எடுக்கவில்லை. காரணம், இறைவனுடைய வழிகாட்டுதல் இன்னும் கிடைக்கவில்லை. நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய மனைவிமார்களிலே சௌதா, அவங்க இயற்கை தேவையை கழிப்பதற்காக அந்த இருளிலே புறப்பட்டு வருகிறார்கள். சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மற்ற பெண்களை விட மிக உயரமானவர்கள். எளிதில் யாரும் அடையாளம் காணக்கூடிய உயரம் கொண்டவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே வருகிறார்கள் என்று கவனித்துவிட்டு உரத்து கூப்பிட்டார்கள். சௌதா அவர்களே, நீங்கள் யார் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று உரக்கச் சொன்னார். சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுடைய நோக்கம் அவர்களை மலினப்படுத்த வேண்டும் என்பதல்ல, அவர்களுக்கு ரோஷம் வர வேண்டும், இப்படி வெளியே வருவது பல ஆண்களுக்கு தெரிந்து விடுகிறது என்கிற ஒரு எண்ணம் வந்து அவர்கள் நபியிடம் இதை முறையிட வேண்டும், இதற்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதல் பிறக்க வேண்டும் என்று சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு இதை சொன்னாங்க. அவர்கள் நினைத்தபடியே நடந்தது. வந்து சொன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹிஜாபுடைய வசனங்களை இறக்கிவிட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலைப்பட்ட ஒரு விஷயம் வேத வசனமாக இறை சட்டமாக மாறியிருக்கிறது. ஒன்றல்ல, பல்வேறு விஷயங்கள், குறைந்தபட்சம் ஒரு 30 விஷயங்கள் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுடைய கருத்து பிரகாரம் இறை சட்டங்களாக மாறி இருக்கிறது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள். அதிதீவிர ஈடுபாடும் எண்ணமும் தான் இந்த நிலையை அவர்களுக்கு கொண்டு வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்து பெண்கள் மிகவும் கண்ணியமாக வாழ வேண்டியவர்கள். இது போன்ற சாதாரண விஷயங்களுக்காக வேண்டியெல்லாம் வெளியே வர தேவையில்லை. அவர்கள் இன்னும் கொஞ்சம் அடக்கமாக, இன்னும் கொஞ்சம் மறைவாக, இன்னும் கொஞ்சம் கம்பீரமாக கண்ணியமாக இருக்கட்டுமே என்கிற ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு தான் அன்னை சௌதாவை அடையாளம் கண்டு கொண்டேன் என்று சொன்னது. மற்றபடி வேறு நோக்கம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த எண்ணத்திற்கு விடிவு கிடைத்தது, அந்த ஆதங்கத்திற்கு ஒரு முடிவு ஏற்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹிஜாபுடைய வசனத்தை இறக்கி பெண்கள் எப்போதும் மறைவாக இருந்து கொள்ளட்டும் என்கிற ஒரு சட்டத்தை அல்லாஹ் உருவாக்கி விட்டான். அதற்கு காரணம் சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அதிதீவிர எண்ணம் தான், அதற்கான முயற்சி தான். உளவியல் ஒன்றை சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றை தீவிரமாக எண்ணிவிட்டால் அது நடந்தேறிவிடும். ஆனால் அந்த தீவிரத்தன்மை எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. நானும் நினைத்தேன், எவ்வளவு நாட்களாகவே நினைத்தேன், நினைக்கவில்லை, நடக்கவில்லை என்றால் அந்த நினைப்பினுடைய தீவிரத்தன்மை சரியில்லை என்று அர்த்தம். உள்ளபடியே தீவிரமாக இருந்தால் நிச்சயம் கிடைத்துவிடும். ஊருக்கு ஒரு ஞானி வந்தார் உபதேசம் செய்வதற்காக. அவரை மலினப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு வந்து, எனக்கு இப்போதே இறைவனை காட்ட வேண்டும், அப்படி காட்டினால்தான் நீங்கள் உண்மையான ஞானி, இல்லாவிட்டால் நீங்கள் போலி என்று அவன் மக்களுக்கு மத்தியில் உரக்கச் சொல்லிவிட்டான். பரவாயில்லை, இறைவனைத்தானே பார்க்க வேண்டும், வா ஆற்றங்கரைக்கு வா என்று கூப்பிட்டார். மறுநாள் ஆற்றங்கரைக்கு போனான். அவனை உள்ளே இறங்கச் செய்தார். அவன் தலையை பிடித்து தண்ணீரிலே மூழ்கடித்தார், மூழ்கடித்தார், மூழ்கடித்தார். அவன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள திணறுகிற வரைக்கும் மூழ்கடித்தார். அவன் விட்டால் போதும் என்று உள்ளிருந்து மேலே எழும்பி, என்ன காரியம் செய்கிறீர்கள்? இறைவனைத்தானே காட்ட கேட்டேன், உயிர் பயத்தை காட்டிவிட்டீர்களே என்று கேட்டபோது, ஒன்றுமல்ல, உன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எவ்வளவு தீவிரத்தன்மையோடு நீ நடந்தாயோ, இதை எதிர்கொண்டாயோ, அதே தீவிரத்தன்மையோடு இறைவனை கண்டறிய வேண்டும் என்று நீ நடந்தால் உனக்கு இறைவன் கிட்டுவான், அந்த அனுபவம் கிடைக்கும் என்று அவர் சொன்னாராம்.
தீவிரத்தன்மை தான் வேண்டும். அது எந்த அளவிற்கு தீவிரத்தன்மை வலுவாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு காரியங்கள் நடக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்லறங்களில் தீவிரமான எண்ணம் கொண்டு செயல்படக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.